கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல. ஒட்ட கடிதம் போடல, மொட்டை கடிதம் போடல, ஓடி எங்கும் ஒளியல, ஓடி எங்கும் ஒளியல. கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் அந்த புகாரினை ஆராய்ந்து தீர்க்க விசாரிக்க வேண்டும். யார் மீது புகார் கொடுத்ததோ அந்த நீதி அரசர் விசாரிப்பது சட்டப்படி தவறு. அதை கண்டித்து தான் தமிழகம் முழுவதும் எங்களை
இதனை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் கண்டிப்பாக இதனை உற்று நோக்கி வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் கொடுத்த புகாரின் மீதும் தற்பொழுது உயர்நீதிமன்றத்திலே GR Swaminathan நீதிபதி GR Swaminathan அவர்கள் நடந்து கொண்ட விதம் குறித்தும் கண்டிப்பாக விசாரணை செய்து
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு புகார் அனுப்புவதுதான். அந்த புகாரை அனுப்பியதற்காக ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த புகார் ஒன்று வந்து மொட்டை கடிதம் கிடையாது. அவர் தன்னுடைய முகவரி தெளிவாக சொல்லி, செல்போனை சொல்லி, கையெழுத்து போட்டு தெளிவாக வந்து 14 பக்கத்துக்கு புகார் அனுப்புறாரு. அந்த புகாரை வந்து நீங்க வந்து கேளுங்க, ஏன் வந்து நீங்க வெளியே விட்டீங்கன்னா கேளுங்க. என்னோட கருத்து என்னன்னா,
ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். மதுரை வழக்கறிஞர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதனோடு, வழக்கறிஞர் வாஞ்சிநாதனோடு துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை, வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். நியாயம் அல்ல, நீதி அல்ல, நியாயம் அல்ல, நீதி அல்ல. வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை, வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை அவமதித்து மிரட்டியது, அவமதித்து மிரட்டியது. நியாயம் அல்ல, நீதி அல்ல, நியாயம் அல்ல, நீதி அல்ல. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. உயர்நீதிமன்றமே திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. உயர்நீதிமன்றமே திரும்ப பெறு, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது தொடுத்துள்ள வழக்கினை, அவமதிப்பு வழக்கினை, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வேண்டுகிறோம், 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 வேண்டுகிறோம். நீதி அரசர் சுவாமிநாதன், நீதி அரசர் சுவாமிநாதன், நீதி அரசர் ராஜசேகர், நீதி அரசர் ராஜசேகர் அமர் வீணை வேண்டுகிறோம், அமர் வீணை வேண்டுகிறோம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது தொடுத்துள்ள வழக்கை, தொடுத்துள்ள வழக்கை, அவமதிப்பு வழக்கை, அவமதிப்பு வழக்கை கைவிட வேண்டுகிறோம், கைவிட வேண்டுகிறோம். சுட்டி காட்ட, சுட்டி காட்ட, சுட்டி காட்ட, சுட்டி காட்ட நீதித்துறையின் தவறை, நீதித்துறையின் தவறை சுட்டி காட்ட, சுட்டி காட்ட, சுட்டி காட்ட, சுட்டி காட்ட. வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. புகாரை தவிர வேறு வழி இல்லை, புகாரை தவிர வேறு வழி இல்லை. குற்றமா, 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 குற்றமா? நீதி அரசர்கள் மீது, நீதி அரசர்கள் மீது புகார் சொல்வது குற்றமா? புகார் சொல்வது குற்றமா? குற்றம் அல்ல, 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 குற்றம் அல்ல. நீதி அரசுகள் மீது, நீதி அரசுகள் மீது புகார் சொல்வது குற்றம் அல்ல, புகார் சொல்வது குற்றம் அல்ல. உரிமை உண்டு, உரிமை உண்டு, உரிமை உண்டு, உரிமை உண்டு. வழக்கறிஞர்களுக்கு உரிமை உண்டு, வழக்கறிஞர்களுக்கு உரிமை உண்டு, உரிமை உண்டு, உரிமை உண்டு, உரிமை உண்டு, உரிமை உண்டு. வழக்கறிஞர்களுக்கு உரிமை உண்டு, வழக்கறிஞர்களுக்கு உரிமை உண்டு. நீதி அரசுகள் மீது, நீதி அரசுகள் மீது புகார் சொல்ல உரிமை உண்டு, புகார் சொல்ல உரிமை உண்டு. முறை அல்ல, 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 முறை அல்ல. புகாருக்கு பதில் சொல்லாமல், புகாருக்கு பதில் சொல்லாமல் புகார்தாரரை மிரட்டுவது, புகார்தாரரை மிரட்டுவது முறை அல்ல, முறை அல்ல, முறை அல்ல, முறை அல்ல. கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல. ஒட்ட கடிதம் போடல, மொட்ட கடிதம் போடல, ஓடி எங்கு ஒளியல, ஓடி எங்கு ஒளியல. கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல. பெயரும் முகவரி போட்டு, பெயரும் முகவரி போட்டு, செல் நம்பரும் சேர்த்து போட்டு, செல் நம்பரும் சேர்த்து போட்டு, 14 பக்கத்துக்கு, 14 பக்கத்துக்கு புகார் அனுப்பிய வாஞ்சிநாதன், புகார் அனுப்பிய வாஞ்சிநாதன். கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல. போராடுவோம், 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 போராடுவோம். நீதித்துறை மாண்பை, நீதித்துறை மாண்பை காப்பதற்கு போராடுவோம், காப்பதற்கு போராடுவோம். மகத்தானது, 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 மகத்தானது. நீதி பரிபாலனத்தில், நீதி பரிபாலனத்தில் வழக்கறிஞர்கள் பங்கு, வழக்கறிஞர்கள் பங்கு மகத்தானது, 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 மகத்தானது. சிதைக்க வேண்டாம், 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 சிதைக்க வேண்டாம். நீதி அரசர் வழக்கறிஞர்கள், நீதி அரசர் வழக்கறிஞர்கள் உறவை சிதைக்க வேண்டாம், உறவை சிதைக்க வேண்டாம். துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதனோடு, வழக்கறிஞர் வாஞ்சிநாதனோடு துணை துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம்.
நீதியரசர் GR Swaminathan பற்றி புகார் மனு அனுப்பியிருந்தார். அந்த புகார் மனு நீதியரசர் GR சுவாமிநாதனுக்கு எப்படி கிடைத்தது என்று தெரியவில்லை. ஆனால் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அனுப்பிய புகாரின் பேரில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதியரசர் சுவாமிநாதன் ஒரு சம்மன் அனுப்பி உங்கள் மீது ஏன் கண்டெம்ட் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என விளக்கம் கேட்டு ஒரு சம்மன் அனுப்பியிருக்கிறார். அந்த சம்மனும் ஏற்கனவே வாய்தா ஆகி இன்றும் மறு வாய்தா போடப்பட்டு இன்று அந்த வழக்கு வருகின்றது. எங்களை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் ஜாக் கூட்டமைப்பின் சார்பாக வழக்கறிஞர்கள் மாவட்ட நீதிமன்றங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், யார் மீது குற்றம் சுமத்தி வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் புகார் அனுப்பினாரோ அந்த புகாரை குற்றம் சுமத்தப்பட்டவர் மீது அவரே எடுத்து வழக்கை விசாரிப்பது முறையல்ல, அது சட்டத்திற்கும் அப்பாற்பட்டதாகும். வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அனுப்பிய புகார் சரியானதா தவறா என்பதை உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் தான் அந்த புகாரினை ஆராய்ந்து தீர்க்க விசாரிக்க வேண்டும். யார் மீது புகார் கொடுத்ததோ அந்த நீதியரசர் விசாரிப்பது சட்டப்படி தவறு. அதை கண்டித்து தான் தமிழகம் முழுவதும் எங்களது செயலாளர் திரு மோகன்குமார் முன்னிலையில் அனைத்து வழக்கறிஞர் பெருமக்களும் இன்று திரளாக தமிழ்நாடு வழக்கறிஞர் பார் கவுன்சில் உறுப்பினர் திரு அசோக் அவர்களும் மற்ற அமைப்புகளும் மதுரை வழக்கறிஞரும் சேர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நம் தேசம் என்பது சட்டத்தினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய தேசம். இங்கே சட்டம்தான் மேலானது. ஒரு நீதிபதி மேலானவரா அல்லது சட்டம் மேலானவரா என்று கேட்டால் சட்டம்தான் மேலானது. அதே போன்று சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்பதும் ஒரு சட்டம். நீதிபதிக்கு ஒரு சட்டம், வழக்கறிஞர்களுக்கு ஒரு சட்டமா என்று கேட்டால் கண்டிப்பாக இருவருக்குமே ஒரே சட்டம் தான். சட்டத்திற்கு முன் அனைவருமே சமம்தான். அப்படி இருக்கும் பொழுது நீதியரசர் GR Swaminathan அவர்கள் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை சம்மன் அனுப்பி கேள்விகள் கேட்கலாம். அதை விடுத்து அவரை அழைத்து அவரை அவமானப்படுத்தும் விதமாக திறந்த நீதிமன்றத்திலே வைத்து நீங்கள் ஒரு கோழை என்று தன்னுடைய வெஞ்சன்ஸ, தன்னுடைய பழிதீர்க்கும் சொல்லாடலை அவர் உபயோகிப்பது என்பது மிகவும் சட்டத்திற்கு புறமான செயல். அவருக்கு அந்த அதிகாரம் கிடையவே கிடையாது. அவர் இப்படி சட்டத்திற்கு புறமாக பல்வேறு பல்வேறு தீர்ப்புகளை அவர் வழங்கியுள்ளார் என்பதை அவர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு தான் புகாராக அனுப்பியுள்ளாரே தவிர, இதனை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் கண்டிப்பாக இதனை உற்று நோக்கி வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் கொடுத்த புகாரின் மீதும் தற்பொழுது உயர்நீதிமன்றத்திலே GR Swaminathan நீதிபதி GR Swaminathan அவர்கள் நடந்து கொண்ட விதம் குறித்தும் கண்டிப்பாக விசாரணை செய்து நீதியரசர் GR Swaminathan மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே வழக்கறிஞர் எங்கள் எல்லோருடைய கோரிக்கை. அதனை நிச்சயம் உச்சநீதிமன்றம் நிறைவேற்றும் என்று நம்புகின்றோம்.
ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் கூட இம்மாதிரி கொடுமைகள் நடந்தது இல்லை. வாஞ்சிநாதன் வழக்கறிஞர் அவர்களை பொறுத்தமட்டில் ஒரு சமுதாய போராளி, சட்டப்படி போராடி வரும் போராளி, சமுதாய போராளி, வழக்கறிஞர் உரிமைகளை பாதுகாக்க சட்டப்படி செயல்பட்டு வரும் ஒரு போராளி. ஆகவே நியாயமான முறையில், நேர்மையான முறையில் சட்டப்படியாக தன் குரலை, உரிமை குரலை எழுப்பி வரும் வாஞ்சிநாதன் மீது போடப்பட்டிருக்கும் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை மாண்புமிகு உச்ச நீதிமன்றமும் மாண்புமிகு உயர்நீதிமன்றமும் உடனே ரத்து செய்ய வேண்டும். இதுதான் வழக்கறிஞர் கோரிக்கை. உடனடியாக ரத்து செய்ய வேண்டும்.
உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு GR Swaminathan அவர்கள் எந்தவித நியாயமான சட்ட ரீதியான காரணமும் இல்லாமல் சமூக ஆர்வலர், மனித உரிமைக்காக தொடர்ந்து களப்பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை முன்னெடுத்திருப்பது என்பது ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமூகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக ஆக்கியிருக்கிறது. நீதிபதி மாண்புமிகு GR Swaminathan அவர்களுடைய முந்தைய தீர்ப்புகளில் இருக்கக்கூடிய சில முரண்பாடுகளை குறிப்பிட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் அவர்களுக்கு வாஞ்சிநாதன் அவர்கள் ஒரு புகார் மனுவை அனுப்பியிருக்கிறார். அந்த புகாரை அவர் எந்த சமூக ஊடகங்களிலும் அல்லது பொதுவெளியிலோ வெளியிடவில்லை. அந்த புகார் ஜூன் மாதம் அனுப்பப்பட்ட புகார். இந்த சூழ்நிலையிலே உச்சநீதிமன்றத்திலே பாதுகாப்பாக வைக்கப்படக்கூடிய அந்த புகார் மனு வெளியிலே கசிந்து அதை கேள்விப்பட்ட மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள் வாஞ்சிநாதன் அவர்கள் மீது அந்த புகாருக்கான கேள்வியை வெளிப்படையாகவும் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக கேள்வியை எழுப்பி அதற்கு பதிலளிக்க கோரி இப்போது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை முன்னெடுத்து இன்றைய தினம் அந்த வழக்கு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில விசாரணைக்கு வர இருக்கிறது. இந்த சூழலில் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமூகத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய 3 கேள்விகள். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு எந்த நீதிபதியாக இருந்தாலும் அவருடைய தீர்ப்பிலோ அல்லது அவருடைய நடவடிக்கையிலோ ஏதேனும் முரண்பாடுகள் ஏற்பட்டால் அல்லது குறிப்பிட்ட குற்றச்சாட்டு சுமத்த வேண்டும் என்று சொன்னால் இருக்கக்கூடிய இந்திய குடிமகன் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய, வழக்கறிஞர்களுக்கு மட்டுமல்ல இந்திய குடிமகன் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை உரிமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு புகார் அனுப்புவதுதான். அந்த புகாரை அனுப்பியதற்காக ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனை சுட்டிக்காட்டி இந்திய அளவில் அனைத்து வழக்கறிஞர்களுடைய உரிமையை பாதுகாக்கும் விதமாக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்களும் இன்றைக்கு வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இது தனிப்பட்ட வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுடைய புகார் சம்பந்தமாகவோ அல்லது அவரது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைக்கான வழக்குக்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்று பார்க்காமல் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமூகத்திற்கும் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் இந்திய குடிமகன் ஒவ்வொருடைய அடிப்படை உரிமையை, நீதித்துறையில இருக்கக்கூடிய அடிப்படை உரிமையை பாதுகாக்கும் நடவடிக்கையை வழக்கறிஞர் சங்கம் மேற்கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த வழக்கறிஞருடைய நலன் சார்ந்த விஷயம் என்பதால் எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுடைய இந்த வழக்கிற்கு ஆதரவு தெரிவித்து நேற்றைய முன்தினம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பொது மேடையில அதை கண்டித்து பேசியிருக்கிறார். நேற்றைய தினம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இன்று சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுடைய ஆதரவாக கலந்து கொண்டிருக்கின்றோம்.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது நீதியரசர் GR Swaminathan அவர்களும் ராஜசேகர் அவர்களும் நீதிமன்ற அவமதிப்பு தொடர்ந்திருக்கிறார்கள். அதை தவிர்க்க வேண்டும். இது வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதிகளுக்கான இடைவெளியை அதிகரிக்கும். இது சட்டப்படி தவறானது என்று கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் இது தற்போதுதான் தெரிய வருகிறது. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் போன ஜூன் மாதம் உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு புகார் அனுப்பியுள்ளார். அதில் கிட்டத்தட்ட ஒரு 10 வழக்குகளுக்கு மேல் எப்படி வழக்கு இவர் நீதிபதி GR Swaminathan அவர்கள் மத அடிப்படையில் ஜாதி அடிப்படையில் சார்பாக இருக்கிறார் என்று குற்றம் சாட்டி புகார் வந்து தலைமை நீதிபதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு புகார் அனுப்பியிருக்கிறார். அந்த புகார் மனுவானது இந்த வாட்ஸ்அப்ல வந்து வந்திருக்கு. அதை அடிப்படையாக வைத்து தான் வந்து அவர் வந்து நடவடிக்கை எடுத்ததாக தெரிவிக்கிறது. அந்த கண்டெம்ட் நடவடிக்கையை தொடர்ந்திருக்கிறார். அப்படி என்றால் நீதிபதி அவர்கள் இவற்றை என்ன கேட்டிருக்கணும்? நீங்க வந்து புகார் அனுப்பியிருக்கீங்க தலைமை நீதிபதிக்கு, அது நான் தலையிட முடியாது. ஆனால் அந்த புகாரானது வாட்ஸ்அப்ல நீங்க வந்து வெளியிட்டிருக்கீங்கன்னா அதை அவர் மேலே குற்றச்சாட்டு சொல்லியிருக்கணும். ஆனா அப்படி குற்றச்சாட்டு செய்யல. அது இல்லாம இன்னும் நீங்க உங்க நிலைப்பாட்டில் இருக்கீங்களா? நான் நீதி பரிபாலனத்தில் நான் ஜாதியோடையும் மத அடிப்படையிலும் இருக்கிறேன்ட்டு உங்க நிலைப்பாடு தொடர்தான்னு கேட்கிறாரு. அப்ப அது என்ன கேள்வி? அது அவர் சரியானதா இருந்தா அவர் வந்து வாங்கி உடனே வந்து நான் அதை எழுத்து மூலமாக கொடுக்க அப்படின்னு இதை பத்தி நான் சொல்ல முடியாது, எழுத்து மூலமாக தரணும்னா நீங்க வந்து கவர்டுன்னு வார்த்தை பயன்படுத்துறாரு. இந்த வார்த்தைக்கு வழக்கறிஞர் சமூகம் கண்டிக்குது இல்லையா? நான் தனிப்பட்ட முறையில் கண்டிக்க, நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அந்த வார்த்தையை. அவர் வந்து சரியாக வந்து அவர் ஒரு சட்டப்படியான நீதிபதியா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? நீங்க வந்து போன ஜூன் மாதம் தலைமை நீதிபதி சிஜிஐக்கு அனுப்பி அந்த மனு வாட்ஸ்அப்ல வந்திருக்கு, அது தொடர்பாக ஏன் நீங்க வந்து வாட்ஸ்அப்ல வெளியிட்டீங்கன்னு கேட்டுக்கணும். அப்ப அவர் பதில் சொல்லியிருப்பாரு, நான் வெளியிடலைங்க, யாரை வெளியிட்டிருக்காங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல, நான் புகார் அனுப்பினேன்னு. நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த புகார் ஒண்ணு வந்து மொட்டை கடிதாசு கிடையாது. அவர் தன்னுடைய முகவரி தெளிவா சொல்லி செல்போனை சொல்லி கையெழுத்து போட்டு தெளிவா வந்து 14 பக்கத்துக்கு புகார் அனுப்புறாரு. அந்த புகாரை வந்து நீங்க வந்து கேளுங்க, ஏன் வந்து நீங்க வெளியிட்டீங்கன்னா கேளுங்க. என்னோட கருத்து என்னன்னா, அப்படி புகார் அனுப்பப்பட்டிருந்து கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆகுது. அந்த கிட்டத்தட்ட 6வது மாதம் கிட்டத்தட்ட வந்து ஆமா 1 7 1.5 மாதம் ஆக போகுது. 1.5 மாதம் ஆகும்போது இன்னும் நடவடிக்கை இல்லை. அப்ப அந்த புகார் வாட்ஸ்அப்ல வந்திருந்தா கூட என்ன தவறுன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படிலாம் அது கண்டெம்ட் கிடையாது. இப்போ ஒரு நீதிபதியோட தீர்ப்பு பத்தி நம்ம வந்து ஒரு கருத்து சொல்றோம், அந்த கருத்து வாட்ஸ்அப்ல வந்து கண்டெம்ட் எப்படி சொல்ல முடியும்? நாங்க நீதிபதியை குறை சொல்லி சொன்னா தான் கண்டெம்ட். தீர்ப்பு வந்து நாங்க இப்போ கீழமை நீதிமன்றம் ஒரு ஓஎஸ் போடுறோம் முனிசிபல் கோர்ட்ல, அதுக்கு மேல வந்து அதே மாவட்ட கோர்ட்லயும் சப் கோர்ட்லயும் அப்பீல் போடுறோம். அப்பீல் போடும்போது நாங்க முதல் கருத்து என்ன சொல்லுவோம்? இந்த தீர்ப்பு சட்டப்படியும் பொறுமைப்படியும் தவறானது சொல்றோம். அப்ப கண்டெம்ட் ஆயிருமா? எப்படி ஆகும்? கண்டெம்ட் ஆகும். அதே போலதான் வந்து இவர் வந்து சட்டப்படி இல்லாம தான் உறுதிமொழியை ஏற்ற அரசு சட்டத்தின் அடிப்படையில் ஏற்ற உறுதிமொழியை மீறி புறக்கணித்து அவர் சாதி ரீதியாக மத ரீதியாக சார்பா இருக்கிறாரு அப்படின்னு அவர் புகார சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆதாரத்தோட சொல்லியிருக்காரு. அந்த ஆதாரத்தை நீங்க மறுங்க. அதை விட்டுட்டு வந்து நீங்க கோழைங்கிறது வந்து அந்த பயன்படுத்திய வார்த்தை கோழைங்கிற வார்த்தைக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த தருணத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த அவர் வந்து கோழை இல்லாம வீரரா இருந்திருந்தா எப்படி கேட்டிருக்கணும்? நீங்க வந்து கொடுத்த அந்த புகார் ஏன் வந்து வாட்ஸ்அப்ல வந்திருக்குன்னு தான் கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு வந்து நீங்க என்ன நிலைப்பாடு, உங்க நிலைப்பாடுல இருக்கீங்களான்னா நான் இல்லைன்னு சொன்னா மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு க்ளோஸ் பண்ண போறீங்களா? அப்படிதான் இருக்கு. எனவே இந்த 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 நீதிமன்ற அவமதிப்பு தொடர்ந்ததை வந்து சட்டப்படி வந்து தவறானது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்க பூச்சி மொழிக விரும்பல, வருத்தப்படுறோம், கருத்தப்படல, நாங்க பூச்சி மொழிகல. சட்டப்படி இது கண்டிக்கத்தக்கது. அவரை கோழைன்னு சொன்னதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
என்பதை குறித்து இந்த பிரச்சனையில் நேற்றிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும், உதாரணமாக சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் உட்பட்ட திராவிட இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் சுபவீரபாண்டியன், திராவிட இயக்க தலைவர் கி. வீரமணி உட்பட அனைத்து முக்கியமான அரசியல் கட்சிகளும், பகுத்தறிவு இயக்கங்களான தந்தை பெரியார் திராவிடர் கழக தலைவர் கோவை ராமகிருஷ்ணன், திராவிடர் விடுதலை கழக தலைவர் கொளத்தூர் மணி உட்பட சமூக தலைவர்களும் அனைவரும் மிக கடுமையாக கண்டித்துள்ளார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக 8 ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கூட்டறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இது சட்டப்படி செல்லத்தக்கதல்ல, இவ்வாறு ஒரு விசாரணை நடத்தக்கூடாது என்று நீதியரசர்கள் கையொப்பமிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இன்று 1:15 மணிக்கு மதியம் GR சுவாமிநாதனுடைய நீதிமன்றத்திலே வாஞ்சிநாதனை அழைத்து மீண்டும் விசாரிப்பது எந்த விதிகளுக்கும் பொருந்தாது, அரசியல் சட்டத்துக்கும் பொருந்தாது, உயர்நீதிமன்ற விதிகளுக்கும் பொருந்தாது, அதாவது இயற்கை நீதிக்கும் பொருந்தாது என்ற முறையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகர் நகரங்களிலும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். உயர்நீதிமன்றத்திலும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். எனவே இன்று முழுக்க தமிழகம் முழுக்க எல்லா விதமான செய்தி சேனல்களிலும் யூடியூப்பிலும் ஓடக்கூடிய ஒரு பிரச்சனையாக உள்ளது. எனவே இந்த பிரச்சனையில் வாஞ்சிநாதன் பாதுகாக்கப்பட வேண்டும், சட்டவிரோதமாக தண்டிக்கப்படக்கூடாது என்பதுதான் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களிலும் கோரிக்கையாகும்.
மதுரையின் அடையாளமாக, மதுரையின் மத நல்லிணக்க மரபை கட்டி காக்கும் விதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற வாஞ்சிநாதன் என்பவர், அவர் வந்து ஒரு தனி நபர் அல்ல. அவர் வந்து மதுரையின் அடையாளம், மதுரை மதச்சார்பு மரபை காக்கக்கூடிய இது ஒரு அடையாளம். அவர் வந்து அவர் மீது இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பதை மதுரை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், நான் வர்ற வழியில ஒத்தக்கடை அம்மன் டீ கடையில தேநீர் குடிச்சிட்டு இருக்கும்போது ரெண்டு தோழர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவர் மேல இந்த வழக்கு தொடுக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த முருகன் மாநாடு மீது இவர் தமிழக அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுத்து அதன் வந்து முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய வைத்திருக்கிறாரு, மதுரை ஆதீனம் மீது வழக்கு பதிவு செய்ய வைத்திருக்கிறாரு. இந்த அழுத்தங்களை தாங்க முடியாத விரக்தியில்தான் இந்த நீதிபதி இவர் மீது இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஏற்படுத்தி இருப்பதாக ரெண்டு தோழர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். நம்ம அவர்கள்ட்ட என்ன எப்படி பேசுறீங்கன்னு, ஆமா உண்மைதாங்க. அப்ப மக்களுக்கு வந்து இவர் புகார் அனுப்புனது அதெல்லாம் தெரியல. அப்ப இவர் வந்து மதுரையின் மதச்சார்பற்ற மரபை உயர்த்தி பிடிப்பதன் காரணமாகவே இவர் மீது இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்திருப்பதாக மதுரை மக்கள் கருதுகிறார்கள். எனவே வந்து இவர் இந்த தோழர் வாஞ்சிநாதன் போன்றோர் செய்யக்கூடிய அரசியல் உங்களுக்கும் உங்களுடைய முதலாளிகளுக்கும் பிரச்சனை ஏற்படுத்துமாயின் அந்த செயல்களை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டே இருப்போம் என்பதாகவே மதுரை மக்கள் கருதுகிறார்கள். எனவே உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகள் விடத்தில் உடன் தலையிட்டு தோழர் வாஞ்சிநாதன் மீதான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை உடனடியாக ரத்து செய்து சட்டத்தின் ஆட்சிதான் நடைபெறும் என்பதை நிரூபிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.